ஓம் நம சிவாய. இலங்கை நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் அரசு தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற சிங்கள வேட்பாளருக்கும் தோல்வியே அடைவோம் என தெரிந்தும் தமிழ் மக்களின் உணர்வின் பிரதிபலி பிரதிபலிப்பை சிங்கள தேசத்திற்கும் சர்வதேசத்திற்கும் எடுத்து கூற எடுத்த முயற்சியில் சங்கு சின்னம் வெற்றியை பெற்றிருக்கின்றது. அதாவது இந்த சங்கு சின்னத்தில் வடக்கு கிழக்கில் போட்டியிட்ட பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் இலங்கை நாட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பெரும்பான்மையான மக்களால் அரசு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட அனுராகுமார திசநாயக்காவிடம் பதிமூவாயிரத்தி முன்னூற்றி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் பின்னடைவினை கண்டிருக்கின்றார். அதாவது தமிழர்களின் தாயக பூமியான வடக்கு கிழக்கு பகுதியில் இலங்கையின் ஒன்பதாவது அரசு தலைவர் அனுரகுமார இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தைந்து வாக்குகளை பெற தமிழ் பொது கட்டமைப்பால் நிறுத்தப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் இரண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது வாக்குகளை பெற்றே பின்னடைவினை அடைந்தார். அதாவது அவர் இலங்கையின் சிங்கள ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவிடம் வெறும் அஞ்சு தசம் ஒன்பது நாலு விகித வாக்குகளால் தோல்வியை கண்டார் என்ற வகையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இலங்கை தேசத்தில் தாம் சிங்கள அரசு தலைவர்களால் தாம் இதுவரை காலமும் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றோம் என்ற உண்மையை ஜனநாயக ரீதியில் பதிவு செய்து தமது உணர்வை வெற்றியடைய வைத்திருக்கின்றார்கள். அத்தோடு தமிழ் தேசிய வேடமிட்டு வடக்கு கிழக்கு தமிழ் மக்களிடம் பிற கட்சிகளை விட செல்வாக்கினை செலுத்தி வரும் கட்சிகளான தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்தும் தமிழ் மக்களின் பொதுக்கட்டமைப்பால் களமிறக்கப்பட்ட பொது வேட்பாளர் இத்தகைய வாக்கினை பெற்றது என்பது பெரும் வெற்றியாகும். இதனை விட இந்த பொது வேட்பாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அரசு தலைவர் தேர்தலில் பிற தமிழ் கட்சிகளின் பகிஷ்கரிப்பு மற்றும் சிங்கள தலைவர்களுக்கான ஆதரவு என எந்த விதமான இடையூறுகளுமின்றி வடக்கு கிழக்கு மக்களினது ஆதரவு மட்டுமல்லாது இலங்கை தமிழ் மக்களின் பூர்ண ஆதரவுடன் போட்டியிட்ட குமார் பொன்னம்பலம் பெற்ற ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளை விட இத்தகைய இடையூறுகளுடன் சங்க சின்னத்தில் போட்டியிட்ட அரியநேந்திரன் இலங்கை முழுவதுமாக பெற்ற வாக்குகள் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஆறு என்ற வகையில் அது ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமாகும் என்பதோடு இதுவே இலங்கை நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் சிங்களவர் அல்லாத ஒருவர் எடுத்த அதிகூடிய வாக்கு எண்ணிக்கையாகும். இதற்கெல்லாம் மேலாய் பகிஷ்கரிப்பு என்ற பெயரிலும் தோல்வியடைந்த சிங்கள வேட்பாளருக்கு ஆதரவு என்ற பெயரிலும் வாக்குகளை சிதைவடையாமலும் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை அளித்த கிளிநொச்சி மற்றும் திருகோணமலை பகுதியில் சம்பந்தப்பட்டவர்கள் மேலும் இறுக்கமாக ஆதரவு பிரச்சாரத்தையும் செய்திருந்தால் சங்கு சின்னத்தில் வாக்குகளின் எண்ணிக்கை அந்த பகுதிகளில் மேலும் அதிகரித்து இருக்கும் என்பதே யதார்த்தமாகும். எது எப்படியோ இந்த தமிழ் தேசிய உணர்வால் எழுச்சி கொண்ட பொது வேட்பாளருக்கான ஆதரவு டக்ளஸின் கோட்டை என்று கருதப்பட்ட தீவு பகுதியிலும் அங்கஜனின் கோட்டை என்று கருதப்பட்ட உடுப்பிட்டி மற்றும் பருத்தித்துறையிலும் அந்த கோட்டைகளை தகர்த்ததோடு கிழக்கு மாகாணத்தின் மட்டு அம்பாறை மாவட்டங்களில் சிங்கள அரசுகளின் அடிவரிகளான பிள்ளையான், கருணா, வியாழேந்திரன் போன்றவர்களின் எண்ணங்களையும் மண்கவ்வ வைத்திருக்கின்றது. அத்தோடு தமிழ் மக் தமிழ் மக்களே இலங்கை அரசு தலைவரை தேர்ந்தெடுக்கும் பலத்தை கொண்டவர்கள் என்று தமிழ் தேசியம் என்ற பெயரில் பாராளுமன்றம் சென்று சிங்கள தேசியத்தை நெஞ்சில் சுமந்து திரிந்து வாழ்ந்து தம்மை புத்திஜீவிகள் என எண்ணும் மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் ஆகியவர்கள் பொய்யர்கள் பொய்யர்கள் என்பதை நிரூபித்திருக்கின்றது என்பதை பதிவு செய்து தமிழ் தேசிய உணர்வில் சங்கு சின்னத்தில் வாக்களித்த என் அருமை தமிழ்ச் சொந்தங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்து, இலங்கையில் எம் தமிழ் மக்கள் ஜனநாயக உரிமைகளை வென்றெடுக்க நாம் இன்னும் ஒற்றுமையாக உழைக்க வேண்டும் என்ற செய்தியை புலம்பெயர்ந்து வாழும் உறவுகள் உறவுகளுக்கு உரிமையுடன் தெரிவித்து, இலங்கை நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியான அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன்.